ஓ மோதிர கையில ஒரே ஒரு குத்து குத்திர.
மோதிர கையில குத்தவா?
அண்ணே ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துண்ணே.
அப்படியா?
ஆ.
போடா.
செயலாளர் திரு சி ஏ முருகேசன் அவர்களும், திரு பூலாங்குளம் ராஜா அவர்களும், குடும்பத்தார் மணிவேலு அவர்களும் மற்றும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில மாவட்ட ஒன்றிய மாநில பொறுப்பாளர்களும் இணைந்து இந்த பந்தயத்தை ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டியா நடைபெற்ற அதிகமான ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டியா. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் நிறைய இருக்கு, நீங்க உட்காருங்க. அதெல்லாம் லைவ் போடுறேன், லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. இதுலையா இதுலையா இன்னொன்று. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவருடைய பிறந்தநாள் விழா, மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்றக்கூடிய பெரியபாடு பந்தயத்திலே பத்து வண்டியா. தம்பி இந்த பைக்ல போயிருங்க, போய் எல்லாரும் முன்னாடி போயிருங்க. நாளை காலை சரியாக ஆறு மணி அளவில் புதுக்கோட்டை மாவட்டம் நெய்வாசலில் மாபெரும் மாட்டு வண்டிகளை பண்ண வருகின்ற இருபத்தி ஒன்னாம் தேதி ராமநாதபுரம் மாவட்டம் திருவாரூரில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஒரு லட்சங்க மற்றும் வெள்ளி கார் கேட்டுங்க. அண்ணே நம்ம காரை போட்டுமே கொஞ்சம் போட்டுங்க. அண்ணே சீட்டு வாங்குறாரு பின்னாடி வந்து வாங்கிட்டு வாங்க, ஒன்னும் அவசரம் இல்ல. மற்ற பைக் எல்லாரும் வந்துருங்க. வீடியோ பைக்கு காவல்துறை பைக்கு தவிர உள்ள யாரும் வரக்கூடாது. தம்பி இந்த பைக்ல யாரும் வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. ஒன்றல்ல இரண்டு ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு பத்து வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? போடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வீடு பாபா திருப்பரங்குன்றம் தமராக்கி தனுஷ் கமலம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகள், பத்து வண்டிகள், பத்து வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் தமராக்கி தனுஷ் கம்பளம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு பட்சத்தில் பத்து வண்டிகள். கூட்டுப்பட்டி டாக்டர் சேகர், கருணைச்சேரி எம்ஆர் கே வியாசினியா, பாதரக்குடி வளர்மதியா, இலங்கைப்பட்டி ஆகிய அர்ச்சனை தேவரம்பு தேர்வு ராமநாதனா, கூடி செந்தில் சேவையா, குண்டேந்தல்பட்டி பாலநாராயணியா, குண்டேந்தல்பட்டி ஜோசி காவா, தெற்குப்பட்டி செல்லியம்மனா, கொத்தலிங்கபுரம் ராமகோனாரா? ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டி. தம்பி பைக் எனக்கு வந்துருவோம். தேனி மாவட்டம் சிங்கராஜபுரம் கரிக்கடை ஈஸ்வரனா? யார் ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டி. சென்டர்ல கட்டா இருக்கு, சென்டர்ல கட்டா இருக்கு, சென்டர்ல கட்டா இருக்கு. போடுங்க போடுங்க போடுங்க. ரெண்டு பேரும் வெளியே போய் வாயா. அப்படி வெளியே போய் வந்துருங்க. ஒன்று போடுங்க போடுங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிறுவன தலைவருடைய பிறந்த நாள் விழா, மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்த நாள் விழா. உங்க பைக் வந்துருங்க போய்.
கார் மெதுவானே அண்ணே டிரைவர் உங்களுக்கு மெதுவா பண்ணு மெதுவா பண்ணு என்ன டிரைவர்.
மெதுவானே மெதுவானே.
ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வடிகள். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா?
ஏய் பாய் பாத்து.
போடுமே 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 அப்படியே போடு. முதலாவது வந்து வைக்குமாறு மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் திருமால் தமராக்கி தனுஷ் சம்பளா. இரண்டாவது பெறுவதற்கு குண்டேந்தல் பட்டியா கடுமையான போராட்டம். குண்டேந்தல் பட்டியை சேர்ந்த பவதாரணியா, சாதரப்படியை சேர்ந்த வளர்மதியா, இளைஞ்சிப்பட்டி ஆண்டி அர்ச்சனை மூலமா வளைவு வளைவு கார்த்திக் கவனம் கட்ட போடுமே போடுமே அண்ணே கார் போடுமே கார் போடுமே அண்ணே கார் போடுமே கார் போடுமே தம்பி பைக் வந்துருங்க பைக் வந்துருங்க போடுமே.
அவங்க பாருங்க, அத்தை தண்டி வயிறு வச்சுட்டு ஓடியாடுறாங்க. மெதுவானே மெதுவானே.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா? அலங்காநல்லூர் ஒன்றிய பெருந்தலைவர் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரனா? கார் மெதுவா கார் மெதுவா கார் மெதுவானே கார் மெதுவானே அண்ணே. தம்பி தம்பி இந்த பைக்ல முன்னாடி வந்துருங்க, கோச்சுக்கிறாங்க. அப்போ பைக் வந்துருங்க, ஸ்கூட்டில வந்துருங்க போடுங்க. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றா தமராக்கி தனுஷ் சம்பளம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக குற்றத்தில் சேர்ந்த தேசிகா பவதாரணி, இரண்டாவது அமுதலிங்கமான தமராக்கி, மூன்றாவது அலங்காநல்லூர் ஒன்றிய பெருந்தலைவர் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன், நான்காவதாக தேனி மாவட்ட தேனி செந்தில் சேவையா, இளைஞப்பட்டி ஆண்டி அர்ச்சனை மூலமா சேகரப்பூர் ஜே பி ராமநாதனா, தெற்குப்பட்டி செல்லியம்மன் கோயில் சேவரா, சத்திரங்கப்பட்டி ராம சோனாரா, Koottaipatti doctor M R K Sekar Karuri சேரி சேர்ந்த ஈவாக்குடி நாச்சியாரா, தேனி மாவட்டம் சிங்கராஜபுரம் கறிக்கடை ஈஸ்வரனா? யார் மெதுவா தம்பி தம்பி குட்டி போவா, அடே குட்டி போவா வாடா, அப்புறம் பேசலாம் வாடா. நீ நாளைக்கு முதல் மாடா வரும்போது கார் மெதுவா திரும்ப வாடா மேல. ஒன்று இல்ல இரண்டல்ல பெரிய மாடு ஒரு விஷயத்திலே பத்து வண்டியார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்தநாள் விழா பந்தயா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் குட்டேந்தல்பட்டி தேசிகா பவதாரணியோடு முதலாவதாக, இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் பெருமாள் தமராஜி தனுஷ் சம்பளம் இரண்டாவதாக, மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக தேனி மாவட்டம் வேறு செங்கல் சேர்ந்த எஸ் எம் பி பவித்ராஜ், நான்காவது அனுமதிக்கிற சேகரம்பு கே பி ராமநாதன் இலங்கைப்பட்டி ஆட்சி அர்ச்சனை நம்பர், ஐந்தாவது அழகாக ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன், ஆறாவது விண்ணப்பிக்கிற மாடு பாதரக்குடி மலர் மதியா போடுவா கூட்டுறவெளி டாக்டர் எம் ஆர் கே சேகர் கருணம் தேர்வு விழாக்குடி நாச்சியாரா, தெற்குப்பட்டி செல்லியம்மன் கோயில் சேவரா, தேனி மாவட்டம் சிங்கராஜபுரம் கறிக்கடை ஈஸ்வரனா?
போட்டுறேன் போட்டுறேன் போட்டேன். கொஞ்சம் தள்ளி போட்டேன், கொஞ்சம் தள்ளி. வீடியோ வீடியோ. ஏய்
பத்து வண்டிய வலது பக்கம் காரு வலது பக்கம் காரு இந்த பைக் போ.
நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு போடும். ஆ ஓகேண்ணே. சும்மா அப்படியே மெது மெதுவாக போட்டோம், ஒவ்வொரு மாடா போவோம். போடுறேன் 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 போடுறேன். அந்த மாடு போட்டு.
அனைத்து இந்திய அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாவட்ட வண்டி முதல் பரிசு போடுமை கார்படுமே.
ஆ போட்டுறேன்.
சிவகங்கை மாவட்டம் குண்டேந்தல்பதி சேர்ந்த தூர்சிகா பவதாரணி. இரண்டாவதா மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் திருவிழா சமராக்கி தமிழ் சம்பளம். மூன்றாவது பெறுவதற்கு அலங்காநல்லூர் ஒன்றிய செயலாளர் கல்லூரி விழா ரவிச்சந்திரனா சிவகங்கை சேர்வையா இலக்கியப்பட்டி ஆண்டி அர்ச்சனை பலமா சாகரப்பட்டி வளர்மதியா வெத்தலிங்கப்பட்டி ராம கோனாரா பூக்கடை சிலம்புவா. கடுமையான போராட்டம். தேனி மாவட்டம் சிங்கராஜபுரம் கறிக்கடை ஈஸ்வரனா. ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டியா. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிறுவன தலைவருடைய பிறந்த நாள் விழா மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரியமாடு முன்னேற்ற பத்து வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் குண்டேந்தல்பதியை சேர்ந்த பவதாரணியோடு முதலாவதாக. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் திருமால் கமராஜ் மனு சப்பளமுடைய இரண்டாவதாக. மூன்றாவதாக தேனி மாவட்டம் மூணு செந்தில் சேர்வை எஸ்எம்பி பவித்ரனுடைய மாட்டு மூன்றாவதாக. நான்காவது பெறுவதற்கு அலங்காநல்லூர் ஒன்றிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் பெரும் தலைவர் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரனா இலங்கைப்பட்டி ஆகிய அடுத்த பரவா தம்பி பைக்கு டேய் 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 வாங்கடா, என்னடா அப்படி போட்டு டேய் வந்துருங்கடா. கார் போ கார் போ கார் போ. ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டியா. போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் குண்டேந்தல்பட்டி பவதாரணிய. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் பெருமாள் துணையை சமராகி தனுஷ் சம்பளம். மூன்றாவது பெறுவதற்கு தேனி மாவட்டம் போடி செந்தில் சேர்வார் எஸ் எம் பி பவித்ரா. நான்காவதாக அலங்காநல்லூர் ஒன்றிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒன்றிய கழக செயலாளர் கல்லணை விஜயா ரவிச்சந்திரனா பாதரக்குடி வளர்மதியா இலங்கைப்பட்டி ஆண்டி அர்ச்சனை மூலமா புத்தலிங்கபுரம் ராம கோனாரா. கடுமையான போராட்டம். தேனி மாவட்டம் சிங்கராஜபுரம் கறிக்கடை ஈஸ்வரனா. பத்து வண்டிகள் பத்து. அப்போ அப்போ அந்த பைக்கு ஊரா ஸ்கூட்டி வாங்க போ. வீடியோ வச்சுட்டு நீங்க இங்க வாங்க போ. இல்லாட்டி வீடியோ வண்டி ஒண்ணு வாங்கி ஓடுங்க போ. ஒன்று இல்ல இரண்டல்ல பத்து வண்டியா. தம்பி சேப்பிட்டா வாங்கய்யா, என்ன அப்படி பண்றீங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிறுவன தலைவருடைய பிறந்த நாள் விழா, மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு திருப்பத்தூர் தொகுதியுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடந்ததற்கு பெரிய மாட்டு பத்திர பத்து வண்டியா. தம்பி அந்த வீடு யாரு? அந்த வீடு யார் தம்பி? கொஞ்சம் வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் குண்டேந்தல்பட்டியை சேர்ந்த தேசிகா பவதாரணியுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வருஷநாடு லலி. இரண்டாவதா மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் திருமால் தினேஷ் சமராகி தனுசம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாங்குடி என்பது. மூன்றாவது பெறுவதற்கு தேனி மாவட்டம் போடி செந்தில் சேர்வை எஸ் எம் பி பவித்ரா ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சந்திரன்.
இல்லை இல்லை அப்படியே போட்டோம்.
நான்காவது பரிசு பெறுவதற்கு பாதரக்குடி வளர்மதியா, கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரனா, சொக்கலிங்கபுரம் ராம சோனாரா, கோவரப்பூர் ஜே பி ராமநாதனா, இலங்கிப்பட்டி ஆண்டி அர்ஜுனன் அம்பலமா, தேனி மாவட்டம் சிங்கராசபுரம் கறிக்கடை ஈஸ்வரனா. பத்து வண்டியார். பத்து வண்டிகளிலே மூன்று வண்டிகள் கடுமையான அபராதா. தம்பி வீராச்சிட்டா வாங்கப்போ வாங்கப்போ வாங்கப்போ. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிறுவன தலைவர் அவருடைய பிறந்த நாள் விழா, மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்த நாள் விழா. திருப்பத்தூர் தொகுதியினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கார்மதுவா நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு விதித்திலே பத்து வடிகார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கொண்டேந்தல்பட்டியை சேர்ந்த தேசிகா பவதாரணியா. இரண்டாவதா மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் அபியா, திருப்பரங்குன்றம் திருமால் தினேஷ். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் போடி செந்தில் சேர்வை எஸ் எம் பி பவித்ரா. இந்த மாபெரும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திற்கு முதல் பரிசு வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற சிங்கம்புணரி ஒன்றிய பெருந்தலைவர் திவ்யா பிரபு அவர்கள் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே பத்து வண்டியார். பாப்பா வாப்பா விடிய போய் வாப்பா. முதல் பரிசை பெறுவதற்கு வருஷ நாடு லலிதா பதினெட்டாம் குடி இப்போவா கே கே பட்டி சந்திரனா.
மெதுவானே மெதுவானே.
கடுமையான போராட்டம். ஓட்டாரி உள்ளோட்டி விரசு ஓட்டிக்கிறங்க, யாரும் மறுத்துக்கிற கூடாது. மாடு கால்கையை வெட்டி போட்டுறாம அவங்க மாடை பத்திரப்பட்டிருங்க. கொடியில பிரிக்க கூடாது, பச்சை கொடியில பிரிக்க கூடாது. இடது பக்கம் போய் வலது பக்கம் திரும்புங்க. இந்த ஓட்டாளி பைக்கெல்லாம் முன்னாடி வாங்க. ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டியார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிறுவன தலைவருடைய பிறந்த நாள் விழா. மாண்புமிகு புரட்சி அப்போ கபிச்சட்ட பைக் வந்துடாத. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கொண்டேந்தல்பட்டியை சேர்ந்த தேசிகா பவதாரணியோட மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் பெருமாள் தினேஷ். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக தேனி மாவட்டம் போடி செந்தில் சேர்வை எஸ் எம் டி பவித்ரா. நான்காவதாக மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் திருமால் தினேஷ் சமராகி தனுஷ் சம்பலா. மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக கூட்டுறவு doctor M R K Sekar Karuvaicheri M R K Riyasini Nachiyar ஓட்டி வந்த சாந்தி ரமேஷ் சந்தர். ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகள். பத்து வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக.
கொடி வரப்போகுதுண்ணே.
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? கருவிடைச்சேரி எம் ஆர் கே ரியாசினி நாச்சியாரா, கூட்டுறவட்டி எம் ஆர் கே டாக்டர் சேகரா, சுட்டேந்தல்பட்டி பாபா தாரணியா, கே போடி செந்தில் சேர்வையா? கடுமையான போராட்டம். சமராக்கி தனுஷ் சம்பளமா? பைக் வாப்பா பைக் வாப்பா, வீடியோ போய் கொஞ்சம் வாங்க, போய் வீடியோ போய் கொஞ்சம் வாங்க. பத்து வண்டிகளிலே மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம்.
முதல் பரிசு பெறுவதற்கு வருஷநாடு லெலினா, கே கே பட்டி சந்திரனா, பதினெட்டாம் குடி கருவடைச்சேரி சின்ன ரமேஷா. கடுமையான போராட்டா. பத்து வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் குண்டேந்தல்பட்டி சேர்ந்த தேஸ்விகா நாச்சியார். தேஸ்விகா பவதாரணியோட போது முதலாவதாக. அண்ணே டிரைவர்னே போலீஸ் ஸ்டேஷன் திருப்பணும். ஆமா, பச்சைப்படி வந்துருச்சுன்னா காரை போயிருங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் போடி செந்தில் சேர்வை எஸ் எம் பி பவித்ரா. மூன்றாவதாக வந்து மாடு மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் திருமால் திணை நமராகி தனுசம்பலா. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் கூட்டுரோட்டி M R K doctor Sekar. Karuvidaicheri Pudukkottai மாவட்டம் எம் ஆர் கே ரியாசினி நாச்சியார். ஐந்தாவதாக அலங்காநல்லூர் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரனா, பொறுப்புப்பட்டி செட்டியம்மனா, சொக்கலிங்கம் ராமகோனாரா, பூக்கடை சிலம்புவா, வாதரக்குடி வளர்மதியா. கடுமையான போட்டுங்க போட்டுருங்க. தேனி மாவட்டம் சிங்கராஜபுரம் கரிக்கடை ஈஸ்வரனா. போட்டு போட்டு போய் திரும்பிக்கிறேன் திரும்பிக்கிறேன் திரும்பிக்கிறேன். பச்சை படிக்கல மாடு மாறாதியே, பச்சை படிக்கல மாடு மாறாதியே. இடது பக்கம் வாங்க, இடது பக்கம் வாங்க. மற்ற பைக்ல நிப்பாட்டிருங்க. மெதுவா திரும்பிட்டாங்க. அவன் வந்தான் அவருக்கு தெரியுமே. அண்ணே இடம் எப்படி நிற்பா? அண்ணே போனேன் இல்ல வளைவு பக்கம் வாழ. அண்ணே அங்கிட்டு போக. அண்ணே நேர போனேன், நேர போனேன். உட்கார்ந்த எங்கிட்டு சுத்துற? திருப்பினேன், வளைவு பக்கம் திருப்பினேன், திரும்பினேன்.
நிப்பாட்டிங்க நிப்பாட்டிங்கண்ணே.
நல்ல வேலை எடுத்து போய் தம்பி மாடு யாராவது திரும்பிட்டு
ஆஹா ஆ அண்ணே மாடு ஒரு மாதிரி இருக்குது. உள்ள போயிடாம உள்ள போயிடாம.
தம்பி வீடியோ தள்ளுப்பா, வீடியோ தள்ளுப்பா, வீடியோ தள்ளுப்பா.
ஏ கொடி வாங்கினே கொடி வாங்கினே ஏ கொடி வாங்கினே கொடி கொடி.
போடுங்க போடுங்க போடுங்க. தம்பி வந்தாங்க மாடு பிடிக்காதா? ஏ சந்திரா ஒரு ஆள் பிடிக்க போடுப்பா போடுப்பா. தம்பி ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஓ பாத்தா மல்லிட்டேன். போடுப்பா போடுப்பா. கருணை டாக்டர் பாத்து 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 கவனம் கவனம் கவனம். தம்பி போடுப்பா.
ஏ இங்கிட்டு கொடி கொடுனே. அண்ணே வாணே வாணே. மாடு வருது. ஆறுனே இவர் அவர் வாட்டு கொடி ஒரு மாதிரியா கொடுத்துட்டு இருக்காப்ல. இங்கிட்டு சுத்தி இங்கிட்டு போடு போடு அப்படியே ஒவ்வொரு மாடா அடிச்சு போயிட்டே இருக்கும்.
ஏய் போச்சு போச்சு போச்சு, உள்ள போட்டு உள்ள போட்டு. போடுறேன் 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 போடுறேன். இது ரெண்டு தனியாக போயிருச்சோ? ஆமா, இது தனியா போய் ரைட் எடுத்துக்காங்க, ரைட் எடுத்தாங்க. போடுறேன் போடுறேன் போடுறேன், பார்த்து பார்த்து. சத்த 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 ஓடிக்கிட்டே இரு. போடுறேன் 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 போடுறேன். ஆடு வராது, ஓடி. போடுறேன் போடுறேன் போடுறேன். முத மாடு காமிச்சு நிப்போம்ண்ணே.
தமராக்கி தனுஷ்கம்பலம் ஓட்டி வருகிற சாரதி பதினெட்டாம் குடி இன்னொரு உள்ளாடி தயார்படுத்தியப்பா. பத்து வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் போடி செந்தில் சேர்வை பவித்திரனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் திருமால் திணையார், சிவகங்கை மாவட்டம் தமராக்கி தனுஷ் சம்பளா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் Kootrapatti doctor M R K Sekar, Karuvadicheri சேர்ந்த ரியாசினி நாச்சியார் ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் சந்துரு. சாயங்கால நேரம் எங்கிட்ட பள்ளத்துக்குள்ள போயிரும். பத்து வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் போடி செந்தில் சேர்வாய்.
என்ன அப்படியே ஓரம் கட்டி மாட்டை விடுவோம், அப்படியே ஓரம் கட்டி மாட்டை விட்டுருவோம்.
அந்த வளைவு தாண்டி விடுவோம். கம்பத்துல இருந்து வந்திருக்கு. அப்போ அப்போ தண்ணி ஊத்த ஏ போச்சு, ஆயிரம் போச்சியா. சந்திரா தண்ணி யாரும் ஊத்தி சொல்லாதப்பா. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிறுவனம் தலைவருடைய பிறந்த நாள் விழா, மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு திருப்பத்தூர் தொகுதியினுடைய அனைத்து குட்டுப்பையா.
இந்த மூணாம் மாடு வந்து சேர்ந்துருச்சுனே.
டேய் இங்க வா, உனக்கு ஒரு பஞ்சாயம் இருக்கு, உங்க ரெண்டு பேருக்கு. இங்க நின்று நான் வந்துடுறேன். கணேசா
ஏ போச்சு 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 போச்சு.
இங்க இரு, நான் வந்துடுறேன்.
ஆய் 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 ஆய்.
வேற பஞ்சாயத்து.
என்ன இது போடுமே.
போடுறேன் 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 மூவ் பண்ணுங்கண்ணே மூவ் பண்ணுங்கண்ணே. அதே அதே போடுறேன். அந்த பக்கம் மாறி அப்படியே மாடு முன்னாடி போயிடும். அந்த மாட்டுக்கு முன்னாடி போயிருங்க. போடுறேன் போடுறேன் முன்னாடி போயிருங்க முன்னாடி போயிருங்க. பரவாயில்ல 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 பரவாயில்ல. மெதுவானே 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 மெதுவானே. அந்த மாடே விட ஆ கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போடணும் கொஞ்சம் தள்ளி போடணும் கொஞ்சம் தள்ளி. இப்போ மாறினாத்தேன் இப்போ மாறினாத்தேன். மெதுவானே என்ன மெதுவானே. ஆ நல்ல ஓட்டு நல்ல ஓட்டு மாறிட்டாப்ல. டேய் டேய் வண்டி எடுறா. போட்டேன் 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 போட்டேன்.
ஓட்டுனே ஓட்டுனே முன்னாடி மாட்டுக்கு முன்னாடி மாட்டுக்கு முன்னாடி.
மதுரை மாவட்டம் காஞ்சிபாபு, மதுரை மாவட்டம் திருமால் தினேஷா காண்புதானே நீ பேருடைய
அது போருங்க அண்ணே. அந்த மாடு எங்கிட்டு போகும்ண்ணே, அலப்பிக்கிட்டே வரும்ண்ணே.
பத்து வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் போலீஸ்
அந்த மாடையை விடாதண்ணே. அப்படியே நடுவுலேயே போய்க்கங்கண்ணே. அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம். இப்போதான் பின்னாடி ஜூம் பண்ணிக்கலாம். போட்டேன் போட்டேன், மாட்டுக்கிட்டே வரும். ஏய் ஐயோ ஐயோ சே, மாறுற நேரம் பார்த்து, மாற போகிற நேரம் பார்த்து கால் வலிக்குது. அந்த போடுற காலத்து நான் மனசா வருதுண்ணே மறுபடியும். ஆனந்தனே ஆனந்தனே, இந்த கார் ஏறுன்றாம பாவம். மெதுவானே மெதுவானே மெதுவா.
ஏ போச்சு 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 போச்சு. காரு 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 அஷ்டாங்க காரு சோழி முடிஞ்சு காருக்கு போட்டோம். போடு அண்ணே, போடுங்க போடு. அந்த மாடு மறிச்சுக்கிட்டே போக முடியும். அந்த மாடு அதான் சொல்ல, அது தெரியும் நமக்கு. அது முடியலைன்னா அது போட்டு மறிச்சு போடும் அதுவே. இப்ப அவர் தள்ளவே இல்லை, அதுவாக தான் போய் தள்ளுது. ஒரு காருக்காரனா நாம தான் போட்டு தள்ளிட்டேன்.
சிவகங்கை மாவட்டம் திருச்சிதா பவதாரணியா மூன்றாவது பெறுவதற்கு
இது நல்லா ஓட்டு ஓட்டிட்டு வராங்கண்ணே, போட்டுமே மாறிட்டாப்லண்ணே. அண்ணே வாணே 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 போலாம்ண்ணே. இப்போ முத மாடு போக முடியுமாண்ணே? போனே போனே போனே, பிடிச்சிடலாம் முடிச்சிடலாம்.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் செந்தில் சேர்வாய். போடுமா போடுமா, ரைட் ஓகடி படிக்கிறேன். அண்ணே லெப்ட் பண்ணேன், நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. கொடிவாக கவனம் வீடியோ கவனமா. இரண்டாவது பெறுவதற்கு நாங்கள் பார்க்கும்போது குட்டையந்தல்பட்டியை சேர்ந்த தேசிகா பவதாரணியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்ட Karuvadicheri M R K Riyasini Nachiyar Kootruvadi doctor M R K Sekar Kootruvadi doctor M R K Sekar. மூன்றாவதாக திருப்பரங்குன்றம், நான்காவதாக கோடியந்தல்பட்டி. இரண்டாவது தட்டிக்கு மாடு Kootruvadi doctor M R K Sekar Karuvadicheri M R K Riyasini Nachiyar. அந்த மாட்டை ஓட்டிய சாரி ரமேஷ். மூன்றாவது தட்டிச் சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் திருமால் தினேஷ் தமிழாக்கி தனுஷ் சம்பளம். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி இன்பு. நான்காவது பரிசை தட்டி சென்ற மாடு ஏழாவதாக பாதரக்குடி வளர்மதி கோனார். ஆயா இருக்கு கொண்டாங்க கொண்டாங்க.